Chennai அடுத்த ஆதம்பாக்கத்தில் புனித மார்க் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் சிறு பிள்ளைகள் அவர்களுடைய திறமையை வெகு சிறப்பாக வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த கண்காட்சியில் இடம்பெற்ற நாம் தினந்தோறும் உண்ண உணவு நம் உடம்புக்கு எப்படி ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று சிறு பிள்ளைகள் விதவிதமாக உணவுகள் சமைத்து அனைவரையுமே சிறு பிள்ளைகள் சேர்ந்த இந்த உணவை பார்த்து அனைவருமே ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. இதில் துவக்க விழாவில் சிறு பிள்ளைகள் பட்டிமன்றம், பெரியவர்களை மிஞ்சிய பேச்சு, தாய் பற்றியும் தந்தை பற்றியும் மிக அருமையாக கருத்து கூறினார்கள். கலை நிகழ்ச்சி பரதநாட்டியம் மிக சிறப்பாக நடனமாடிய சிறு பிள்ளைகள் இந்த அறிவியல் கண்காட்சியில் வந்த அனைவருமே பாராட்ட வகையிலும் இந்த பள்ளி மாணவர்கள் மிக சிறப்பாக ராக்கெட்டுகளும் மற்றும் எலக்ட்ரிக்கல் பொருட்களும் மிக அருமையாக செய்முறை செய்து காண்பித்தார்கள். வந்த அனைவருமே இந்த பெற்றோர்களும் பெரியோர்களும் இந்த கண்காட்சி காண வந்த அனைவருமே இந்த பள்ளியை பற்றி பாராட்டி சென்றனர். கல்வித்துறை ஆசிரியரும் இந்த பள்ளியில் அடுத்த அப்துல் கலாம் உருவாகுவார் என்று பாராட்டிவிட்டு சென்றார். இந்த பள்ளியின் ஆசிரியர்களையும் தலைமை ஆசிரியரையும் பிள்ளைகளின் பெற்றோர்கள் பள்ளியில் பிள்ளைகளை ஒழுக்கமாகவும் நல்ல திறமையாகவும் கற்றுக் கொடுக்கிறார்கள் என்று பாராட்டி சென்றனர்.
On this bright day, our spirit so high, we are so happy to welcome you on this bright day.
நெஞ்சில் நாளும் வளரும் அமைதி, இனியது பகரும் இதயம் என்று காண்பது அமைதி. செய்வதை திரும்ப செய்தால் சேர்ந்திடும் மனதில் அமைதி.
எளிமையும் நேர்மையும் உண்மையாக கொண்டு தன்னுடைய அடையாறு வட்டார பகுதியை சிறப்பாக வழிநடத்தி வரும் வட்டார கல்வி அலுவலர் அவர்களை இரண்டாம் திரி ஏற்ற அன்போடு அழைக்கிறோம்.
இறை ஒளியே அருளொளியாய் சபைதனிலேற்றி வணங்குகின்றோம், சபைதனிலேற்றி வணங்குகின்றோம்.
வகுப்பறைக்கு உள் மட்டும் இல்லாது வகுப்பறையை கடந்து பல்வேறு சமூக பணிகளை செய்து கற்றல் கற்பித்தலோடு சமூக தொண்டு ஆற்றி வரும் ஆசிரியை வின்சி அவர்களை மூன்றாம் திரி ஏற்ற அன்போடு அழைக்கிறோம்.
இறைவொளியே அருள்வொளியாய் சபைதனிலேற்றி வணங்குகின்றோம். சபைதனிலேற்றி வணங்குகின்றோம்.
தனது பள்ளி, தனது கடமை, தனது பொறுப்பு என கருதி மாணவ செல்வங்களின் வளர்ச்சியில் மறைமுகமாக தனது பொறுப்பை வெளிப்படுத்தி வரும் எம் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அவர்களை நான்காம் திரி ஏற்ற அன்போடு அழைக்கிறோம்.
இறைவொளியே அருள்வொளியாய் சபைதனிலேற்றி வணங்குகின்றோம்.
Today, your blessings and your presence.
வணக்கம், நான் தான் மேரி கியூரி. நான் போலந்து நாட்டில் 1867ஆம் ஆண்டு பிறந்தேன். ரேடியேஷன் ரிசர்ச்சில் முன்னோடியாக இருந்து பொலோனியம் மற்றும் ரேடியோ என இரண்டிலும் நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் நான் தான். என்னை போல நீங்களும்.
வளர்ச்சிக்கு முக்கியமானது. எம் புனித மார்க் தொடக்க பள்ளியின் புதிய முயற்சிகளில் ஒன்று இந்த அறிவியல் கண்காட்சி. அறிவியல் கண்காட்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் எம் பள்ளி மிகவும் பெருமை அடைகின்றது. எம் பள்ளியானது மென்மேலும் வளரவும் எம் மாணவர்களின் தரம் உயர்வதன் அடையாளமாக புறாவினை பறக்கவிட்டு நிகழ்வினை தொடங்கி வைக்குமாறு எம் வட்டார கல்வி அலுவலர் திருவாளர் முரளிதரன் ஐயா அவர்களையும் எம் தாளாளர் அன்னை அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றேன்.
அங்க சார்,
சார் கொஞ்சம் வெளியில வந்துருங்க சார்.
நம்முடைய பள்ளியின் வளர்ச்சி உயரவும் இங்கு படிக்கின்ற மாணவ செல்வங்களின் கற்றல் கற்பித்தல் நிலையிலிருந்து அறிவு அறிவியல் மனப்பான்மை மேம்படவும் புதிய சிந்தனைகள் உருவாகவும் அவர்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கவும் நாம் அனைவரும் கரம் தட்டி இந்த பறவை வாழ்க வளமுடன்.
சார் இப்படி வந்துடலாமே, இந்த பக்கம் வந்துருங்க. Okay okay
அதனால பேரண்ட்ஸ் ஒவ்வொரு கிளாஸை நீங்க பார்த்துட்டு போகலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து நீங்க பார்க்கலாம்.
okay sir.
வட்டார கல்வி அலுவலர் அவர்களை நாம் அன்போடு
இதை சொல்லுங்க யாராவது ஒண்ணு. இது சொல்லு, குதிரைவாலி இதெல்லாம் சொல்ல தேவையில்லையா?
வாங்க வாங்க, செடி பாருங்க, சாப்பிடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். பாசி பிரியாணி பத்தி சொல்ல.
வச்சுட்டு அங்க வச்சுட்டு நீங்க ஏதாவது சாப்பிடுறீங்களா? இல்ல இல்ல.
உள்ளூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள விடியல் செய்திகள் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.